நாங்கள் தென்றலை தீண்டியதில்லை, ஆனால் தீயை தாண்டி இருக்கிறோம்.
இந்த இருநூறு ரூபா கொத்தடிமைகள் பண்ற காமெடி பத்தாதுன்னு இந்த ஊருக்குள்ள சைக்கோன்னு ஒண்ணு, சாரி இந்த வைகோவா அது ஒண்ணு சுத்திட்டு இருக்குல்ல, அது இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பண்ண காமெடியை பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒட்டுமொத்த தமிழக மக்களும் இன்னைக்கு காரி துப்பிட்டு இருக்காங்க. பாருங்களேன்.
கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்.
இத சொன்னோன்னா அக்கா கிட்ட வந்துச்சு பாருங்க ஒரு வெக்கம். இன்னொரு வாட்டி பாருங்களேன்.
கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்.
மர்க்கா சொல்லு.
கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்.
எவ்வளவு கேவலமானவங்களா இருக்காங்க பாத்தீங்களா? அதாவது கிட்டத்தட்ட இந்த வைகோவை தவிர முப்பத்தொன்பது எம்பிக்கள் இருக்காங்க. சிறிய வயசு எம்பிக்கள் கூட இருக்காங்க. இந்த காங்கிரஸ் எம்பிக்களை தாண்டி திமுக எம்பிக்களை தாண்டி ஐயோ இந்த தடிமாடாட்டம் வளர்ந்த வைகோ ஒரு சிங்கிள் சீட்டுக்காக படுற பாடு இருக்க உண்மையிலே படு கேவலமா இருக்கு. இந்த வைகோ திமுகவை எதிர்த்துட்டு தனி கட்சி ஆரம்பிக்கல, நிறைய பேர் வந்து தீ குளிச்செல்லாம் இறந்தாங்க, நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அவங்க மட்டும் இந்த வீடியோவை பார்த்துருந்தா அந்த கருப்பு துண்டு ஒன்று கழுத்துல போட்டிருக்காப்லையா, அதை அப்படியே இறுக்கி சம்பவம் பண்ணியிருப்பாங்க. நமக்கே கோபம் வருது. யோ என்னையா இது, நீ வந்து கோவால போறதுக்கு சொம்படிக்கிறதுனா சொம்படி, அதுக்கு நீ இப்படியா இப்படியாயா சொம்படிக்கணும் அப்படின்னு நமக்கே கோபம் வருது. ஆனா வைகோவுக்காக திமுகவை எதிர்த்ததுக்காக உயிர் விட்டவங்களாம் பார்த்தாங்கன்னா உண்மையிலேயே மறுகையாதான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான சம்பவங்க. நேற்று பாராளுமன்றத்தில் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் திமுக எம்பிக்களை சின்ன பின்னமா நொறுக்கிட்டாரு. உண்மையை போட்டு டேட்டாவோட சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு. இதை தாங்க முடியாத திமுகவினர் ஐயோ தமிழர்களை இப்படி சொல்லிட்டாங்களே, தமிழர்களை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஒரு புறம் உருட்ட, இங்க இருக்கிற மீடியாக்கள் இருக்கானுங்களே கொத்தடிமை மீடியாக்கள், அவனுங்க அப்படியே விசுவாசத்தை காட்டினாங்க. இந்த கருணாநிதி டிவியா இருக்கட்டும், இந்த சுன் டிவியா இருக்கட்டும், எல்லாமே தமிழர்களை தப்பா பேசிட்டாங்க, தமிழர்களை தப்பா பேசிட்டாங்க அப்படின்னு செய்தியை வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாமா விகடன் இருக்கான்ல, ஏற்கனவே இணையதளத்தை முடக்கிறாங்கல்ல, அந்த விகடன் பாத்தீங்கன்னா அந்த செய்தியா அப்படியே போட்டிருக்கான். ஏன்னா பழைய அடியெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வந்திருக்கும்ல. இந்த மாதிரி ஒவ்வொரு கொத்தடிமை மீடியாக்களையும் சுளுக்கு எடுத்தோம்னா வலிக்கு வருவாங்க. விகடன் என்ன சொல்லியிருக்கான்னா, திமுகவினர் அநாகரிகமானவர்கள், ஜனநாயகமே இல்லாதவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்களின் நலனில் அக்கறை இல்லாமல் இருக்கின்றார்கள், மாணவர்களின் எதிர்காலத்தை சீரழிக்கின்றார்கள், தமிழ்நாட்டு மக்களிடம் அவர்கள் நேர்மையாக இல்லை அப்படிங்கிறத தர்மேந்திர பிரதான் நேர்மையான உண்மையை சொல்லியிருக்காரு. ஆனா இங்க இருக்கிற மீடியாக்கள் எல்லாமே இந்த மாமா விகடனை தவிர எல்லாமே எப்படி உருட்டுனாங்கன்னா, தமிழர்களை சொல்லிட்டாங்க, தமிழர்களை நேர்மை இல்லாதவங்கன்னு சொல்லிட்டாங்க, அநாகரிகமானவர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னு பயங்கரமா உருட்டினாங்க. ஆனா மக்கள் நம்பவே கிடையாது. நான் என்ன கேட்கிறேன்னா, அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? திமுக கார எம்பிக்களும் சரி திமுக காரங்களும் சரி அவ்வளவு பெரிய யோக்கியவான்களா? இந்த திமுக எம்பிக்கள் இருக்காங்கல்ல, தமிழக மக்களுக்காக நாடாளுமன்றத்தில் என்ன பண்ணாங்க? எனக்கு தெரிஞ்சு திமுக எம்பிக்கள் ஒரே ஒரு சாதனையை நாடாளுமன்றத்தில் பண்ணியிருக்காங்க. உலகமே காரி துப்புச்சு, ஒட்டுமொத்த இந்தியாவும் அதை காரி துப்புச்சு. என்ன அப்படிங்கிறத பாருங்களேன்.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
இதை தவிர இந்த உதயநிதி வாழ்க, இன்பா வாழ்க அப்படின்னு நாடாளுமன்றத்தில் கத்துனாங்க தெரியுமா? இதை தவிர அங்க கேண்டீன்ல போய் டீ வடையை சாப்பிட்றதை தவிர என்ன தமிழக மக்களுக்காக திமுக காரங்க பண்ணிட்டாங்க? திமுக எம்பிக்கள் என்ன பண்ணிட்டாங்க? அதனால அமைச்சர் சொன்னது மிக பொருத்தமான விஷயம்தான். சரி, இந்த நாகரிகத்தை பத்தி பேசுறதுக்கு திமுக காரங்களுக்கு யோக்கியதை இருக்கான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமே கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லா கட்சிக்காரங்களும் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அநாகரிகமா பேசுறத திமுக காரன் தான் முதலிடத்துல இருப்பான். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை வாயன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவெல்லாம் நேற்று வந்து கண்டன அறிக்கை வெளியிட்டு இருக்கான். இது மாதிரி அமைச்சர் பேசுனது தவறு அப்படின்னு கண்டன அறிக்கை வெளியிட்டு இருக்கான். ஐயோ, உனக்கெல்லாம் நீ எல்லாம் லிஸ்ட்லேயே கிடையாதுயா, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, நீ எல்லாம் கண்டன அறிக்கை வெளியிடவே கூடாது. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனதை பாருங்களேன்.
மேட்ரு பண்ணாதான் புள்ள பிறக்கும், இல்லை நான் பார்த்தாவே புள்ள பிறக்கும். அப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
இந்த கன்றாவியான பேச்சுக்கு அமைச்சர் மேடையில் இருக்கிற அமைச்சர் கைதட்டுறாப்புல. இந்த திமுக காரவங்க வீட்டில் உள்ள பெண்களை நினைச்சு பார்க்காம கைதட்டுறாங்க பாருங்க. இதை தான் அமைச்சர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, திமுக காரவங்களுக்கு எந்தவித நாகரிகமும் கிடையாது, அநாகரிகமானவங்கன்னு சொல்றதுக்கு இதுதான் காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா செம காமெடிங்க. நேற்று இந்த இரநூறுவா கொத்தடிமைகள் இருக்கானுங்களே, ஊரு ஃபுல்லாக நாங்கள் உருவ பொம்மை எரிக்கிறோம், நாங்கள் ஃபோட்டோவை எரிக்கிறோம் அப்படின்னு இன்பாவுக்கும் உதயநிதிக்கும் சலாம் போடுறதுக்கு இவங்க போட்ட நாடகத்தெல்லாம் பார்க்கல கன்றாவியா இருந்துச்சு. இரநூறு ரூபாய்க்காக என்னென்ன பண்றாங்க தெரியுமா? நாங்கள் தமிழை காக்க போறோம், தமிழுக்காக உயிர் கொடுக்க போறோம் அப்படின்னு பயங்கர காமெடியெல்லாம் பண்ணாங்க. அதுவும் தேனியில பார்த்தீங்கன்னா அவங்க உருவ பொம்மையை எரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கோஷத்தை போட்டாங்க பாருங்க, வேற லெவல் பாருங்களேன். என்னம்மா கத்துறாங்க பாத்தீங்களா? நான் கூட நினைச்சிட்டேங்க ரொம்ப சின்சியரா கத்துறாங்கல்ல, எவனாவது ஒருத்தன் உயிரை கொடுக்க தான் போறான்னு நினைச்சுக்கிட்டேன். அடுத்து பாத்தீங்கன்னா உருவ பொம்மையை கொளுத்துறதுக்கு தயாராகிறாங்க. உருவ பொம்மையை கொளுத்துறவனை பாத்தீங்கன்னா ஃபுல் மப்பிள வந்திருப்பான் போல இருக்கு. பொம்மை எது திமுக காரனோட வேட்டி எதுன்னு தெரியாம அந்த இரநூறுவா ஊப்பி என்ன பண்ணிட்டான், இன்னொரு ஊப்பியோட வேட்டியை பத்த வச்சு விட்டான். ஐயோ, அந்த டைம்ல அந்த ஊப்பி ஓடின ஓட்டம் இருக்க பாருங்களேன்.
என்ன ஓட்டம் பார்த்தீங்களா? ஆனா இவங்க அந்த உருவ பொம்மையை கொளுத்துறதுக்கு முன்னாடி என்ன கோஷம் போட்டாங்க? உயிரை கொடுப்போம், தமிழுக்காக உயிரை கொடுப்போம் அப்படின்னு கத்துனாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க உயிரை கொடுக்கணும்னா, ஹிந்தி எதிர்ப்புக்காக உயிரை கொடுக்கணும்னா ஒவ்வொரு திமுக காரனோட பள்ளிக்கூடத்துலையும் இவங்க போய் உயிரை கொடுக்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மகள் நடத்துறாங்க பாருங்க சன்சைன் பள்ளிக்கூடம், அதுக்கு முன்னாடி போய் இவங்க உயிர் தியாகம் பண்ணணும். வேற எங்கேயுமே பண்ண தேவையே கிடையாது. என்னென்ன நாடகத்தை போடுறாங்க பாத்தீங்களா? இப்படி இருநூறு ரூபா கொத்தடிமைகள் வேட்டியை கொளுத்துறேன், பொம்மையை கொளுத்துறேன் காமெடி பண்ணிட்டு இருக்க நேரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தெளிவா இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கு, இவ்வளோ வீடியோக்கள் இருக்கு, இவ்வளோ பத்திரிகையில் அந்த செய்தி வந்திருக்கு, எதையுமே பொருட்படுத்தாம முரட்டுத்தனமாக பொய்ய சொல்லிட்டு இருக்காரு பாருங்க.
அதாவது இந்தி சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாயை தருவோம்னு திமிரா பேசுகிறார். யாரு? ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான்.
அடேங்க அப்பா, என்ன போய் பாத்தீங்களா? சரி, தர்மேந்திர பிரதான் அப்படி எங்கேயாவது பேசியிருந்தா அந்த வீடியோவை வெளியிட வேண்டியது தானே. அதெல்லாம் வெளியிடவே மாட்டாங்க. மக்களை குழப்புறதுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உருண்டு உருண்டு பொய் சொல்றாரு, பிறண்டு பிறண்டு பொய் சொல்றாரு. அடுத்து இன்னொரு பொய்யை சொல்லியிருக்காரு, அதையும் கேளுங்களேன்.
தமிழ்நாடு இவங்களுடைய சதிகளுக்கு எதிராக விடாம போராடுறதை தாங்கிக்க முடியாத நேற்று தர்மேந்திர பிரதான் அவர் என்ன பேசியிருக்கிறார் பாராளுமன்றத்தில்? தமிழ்நாட்டை சார்ந்தவங்க நாகரிகம் இல்லாதவங்க, அராஜகவாதிகள்னு நாடாளுமன்றத்தில் நாவடக்கம் இல்லாம பேசியிருக்கிறார்.
என்னமா அற்புதமா பொய் சொல்றாருப்பா. இதெல்லாம் யார் எழுதி கொடுக்குறான்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா எப்படியும் துண்டு சீட்டை எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து பார்த்து தான் சொல்றாரு. ஏன் இப்படி பொய் சொல்றாங்கன்னு தெரியல. அமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, திமுக காரவங்க நாகரிகம் இல்லாதவங்க, திமுக காரவங்க தமிழக மக்களுக்கு துரோகம் இழைக்கிறாங்கன்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கீழே விழுந்தும் மீசையில மண்ணோட்டாத மாதிரி பயங்கர பில்டப் எல்லாம் கொடுக்கிறாரு. இப்படி முதலமைச்சர் ஒரு பக்கம் பொய்யா சொல்லிட்டு இருக்க, அவருடைய சிசிய பிள்ளையும் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரும் அமைச்சருமாகிய அன்பில் மகேஷ் அவர்கள் பார்ப்பதற்கு அப்பாவி போல் இருக்கும் இவர் அப்படிங்கிற மாதிரி அப்பாவித்தனமா ஃபீல் பண்ணி நடிச்சிருக்காரு பாருங்க.
மைக்கை பிடிச்சிட்டு இருக்க கேமரா வச்சு நம்ம எல்லாருமே இருமொழி கொள்கை படிச்சு தானே இருக்கோம். நம்ம இன்னைக்கு எல்லாருமே அந்த நம்ம பிள்ளைங்களாம் அப்படி தானே படிக்கணும்னு ஆசைப்படுறோம். எதுக்கு பிள்ளைங்களுக்கான அந்த கஷ்டத்தை கொடுக்குறேன்? எங்கள் பிள்ளை ஆசைப்பட்டால் எவ்வளோ மொழி வேணால் கற்றுக்கிட்டோம். ஆனால் அது வந்து ஆப்ஷனலாக இருக்கணுமே தவிர கம்பல்.
என்னம்மா ஃபீல் பண்ணி நடிச்சிருக்காரு. நம்ம குழந்தைங்களுக்கு மும்மொழி அவங்களுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுக்கும், இங்க இருக்கவங்க எல்லாமே இருமொழி தானே படிச்சிருக்கீங்க அப்படின்னு என்னம்மா கூறார் பாத்தீங்களா? சரி, இவ்வளவு விவரமா பேசுற அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அவருடைய பையனை ஏன் வந்து மும்மொழி இருக்கிற பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விட்டாரு? ஏன் கவர்மெண்ட் காலேஜில் இருமொழி கொள்கையில வந்து சேர்த்து விட்டுற வேண்டியது தானே? திமுக காரங்க என்ன சொல்றாங்க, எங்களுடைய இந்த இருமொழி கொள்கை இருக்குல்ல அது எவ்வளவு சிறப்பானது தெரியுமான்னு சொல்றாங்கல்ல. ஏன் இந்த திமுக காரங்க அவங்க குழந்தைகளை மும்மொழி பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறாங்க? ஏன் அவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் மும்மொழி ஹிந்தி ஏன் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதுவரைக்கும் தெளிவான பதிலே கிடையாது. அன்பில் மகேஷ் அந்த மாதிரி ஏதாவது கொஸ்டின் கேட்டா என் பையன் ஒரு வாட்டி பிரெஞ்சை ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு கேட்டான், சரி அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படி தாராளமாக பேசுவாப்புல. இந்த அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு நாங்கள் சரி நாளைக்கே இன்னொரு மொழி நாங்கள் படிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அன்பில் மகேஷ் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரா? பண்ண மாட்டார்ல. ஆனால் வக்கனையாக பேசுவாங்க.
எத்தனை பொய்களைத்தான் எங்கள் காதுகள் தாங்கும்? எங்க காது பாவம் இல்லையா?
ஆமா ஆமா, அதே தான் நாங்களும் கேட்கிறோம். தினம் தினம் இப்படி பொய்யா சொல்லிட்டு இருக்கீங்களே, எங்க காது பாவம் இல்லையா? ஒரு பொய்ய சொல்லலாம், ரெண்டு பொய்ய சொல்லலாம், ஏன் மூணு பொய்ய கூட சொல்லிட்டு போங்க. ஆனா இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தி நாலு பொய்ய அடிச்சு விடுறீங்களே, எங்க காதுகள் பாவம் இல்லையா அப்படின்னு தமிழர்கள் இன்னைக்கு கேட்டுட்டு வராங்க. அடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னமோ அப்படியே யோக்கிய சிகாமணி மாதிரி பயங்கரமா ஒரு அறிக்கை விட்டுட்டு இருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பத்தாயிரம் கோடி ரூபாய் தந்தாலும் நாசக்கார திட்டத்திற்கு ஒப்புக்கொள்ள மாட்டோம். ஆனா இவர் தான் இந்த மீத்தேன் திட்டத்துக்கு அப்படியே சர்ரு சர் சர்ரு சர்ருன்னு கையெழுத்து போட்டார். என்ன நாடகம் பார்த்தீங்களா? இந்த மும்மொழி கொள்கை மட்டும் தமிழகத்தில் அமல்படுத்தப்பட்டால், அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்று மொழி கல்வி கொடுக்கப்பட்டால், இந்த திமுக காரவங்களோட அந்த கல்வி நிலையங்கள் இருக்குல்ல, எல்லாத்துக்கும் பேரடியாகவும் கோடிக்கணக்கில் கல்லா கட்டுறாங்கல்ல, இந்த நடுத்தர மக்கள்கிட்ட இந்த ஏழைங்கள்ட்ட எல்லாம் வந்து அந்த பணத்தை பிடுங்குறாங்கல்ல, அது எல்லாமே குறையும். அதுக்காக தான் தங்களுடைய வருமானம் போயிடும் அப்படிங்கிறதுனால தான் திமுக காரவங்க இப்படி கதறிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் இப்போ தெளிவாக இருக்காங்க. நிறைய பேர் அன்னைக்கு பேருந்தில் போயிட்டு இருக்கேன், ஒரு பெரியவர் பேசிட்டு வராரு, என்னையா அது நம்ம கட்சி தான் திமுக, அதுக்காக நம்ம இதெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியாது, என்ன இவங்க கொஞ்சம் கூட விவரம் இல்லாமல் பேசுறாங்க. முதலமைச்சரோட பொண்ணு வந்து ஹிந்தி இருக்க பள்ளிக்கூடம் நடத்துது, மும்மொழி அங்கே இருக்கு, ஆனால் ஏழை மாணவர்களுக்கு இல்லைங்கிறாங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு பேச தொடங்கியிருக்காங்க. குறிப்பா அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தில் அண்ணாமலை அவர்கள் செம சாத்து சாத்திருக்காரு, திமுகவை செம சாத்து சாத்திருக்காரு. பதட்டத்தில் பிதற்றும் தமிழக முதல்வருக்கு மூன்று கேள்விகள். முதல் கேள்வி, திமுகவினர் நேர்மையற்ற நாகரிகமற்றவர் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கார்ல, தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்கார்ல, அதுல என்ன குறைய கண்டுபிடிச்சீங்க? உண்மையா தானே சொல்லியிருக்காரு. இரண்டாவது கேள்வி, மக்களின் எண்ணங்களுக்கு மட்டுமே மதிப்பளித்து செயல்படுகிறோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, யார் அந்த மக்கள்? உங்கள் மகனா, மருமகளா, இல்ல உங்களுடைய குடும்பக்காரவங்களா, இல்ல திமுக காரவங்க நடத்த சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்துறாங்கல்ல அவங்கள தான் நீங்க மக்கள்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாவது கேள்வி, யார் அந்த சூப்பர் முதல்வர்? ஏழை எளிய மாணவர்களின் கல்வியில் அரசியல் செய்வது யார் என்று தமிழக மக்களுக்கு நன்கு தெரியும். உங்கள் சாயம் வெளுத்து விட்டது திரு எம் கே ஸ்டாலின் அவர்களே, இனியும் தமிழக மக்களை நீங்கள் ஏமாற்ற முடியாதா அப்படின்னு இந்த கோயம்புத்தூர் குசுமுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. இந்த விவகாரத்தில் திமுக எந்த மாதிரி நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிறதுக்கு kanimozhi அவர்களே மிகப்பெரிய சாட்சி. kanimozhi அவர்கள் அவங்களுடைய சமூக வலைதளத்தில் எப்படி போடுறாங்கன்னா, தமிழர்களை அமைச்சர் வந்து அநாகரிகமாக பேசிட்டாரு அப்படின்னு விழாவாரியை எழுதுறாங்க. மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு பொய்யா எழுதுறாங்க. அதே kanimozhi அவர்கள் சபாநாயகருக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. இது மாதிரி எங்களை வந்து மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னு லெட்டர் எழுதுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா திமுக எம்பிக்களை வந்து அமைச்சர் இது மாதிரி பேசிட்டாரு அப்படிங்கிற உண்மையை பதிவு பண்ணி லெட்டர் எழுதுறாரு. ஏன்னா அங்கே பொய்யான லெட்டர் எழுத முடியாது. சமூக வலைதளத்தில் எப்படினாலும் பொய் எழுதிடலாம். ஆனால் அஃபீஷியலாக ஒரு லெட்டர் எழுதல பொய் இருந்துச்சுன்னா அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கு பயந்துட்டு உண்மை எழுதுறாங்க. என்னென்ன வேடம் பார்த்தீங்களா? சமூக வலைதளத்தில் ஒன்று எழுதுறது, அஃபீஷியலாக லெட்டர் எழுதல உண்மை எழுதுறது, இதுதான் திமுகவோட ரெட்டை வேடமா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கைக்கு மக்கள் எப்படி ஆதரவை கொடுத்துட்டு வராங்க அப்படிங்கிற டேட்டாக்கள் இன்னைக்கு வெளியாயிருக்கு. அண்ணாமலை அவர்கள் ஆரம்பிச்சு வச்சார்ல கையெழுத்து இயக்கம், அதில் பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் மட்டும் நாலு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி நூற்றி நாலு பேர் வந்து கையொப்பத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. களத்தில் பொதுமக்கள்கிட்ட நேரடியாக போய் கையெழுத்து வாங்குறாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஆறு பேர், மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூற்றி பத்து கையெழுத்துக்கள். கூடிய விரைவில் இப்போ ஆரம்பிச்ச ஒரு மூன்று நாலு நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக ஒரு கோடி அப்படிங்கிற இலக்கை விரைவாக தொட்டுடுவாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கு. இந்த தகவல்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.